அன்பார்ந்த தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். மக்கள் அதிகார கழகத்தின் மாநில செய்தி தொடர்பாளர் தோழர் மருது. தோழர்களே, நண்பர்களே, நேற்றைய தினம் ஐபிஎல் போட்டியில் வெற்றி பெற்ற ஆர்சிபி அணிக்கு பாராட்டு தெரிவிப்பதற்காக மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கர்நாடக மாநில அரசு திட்டமிட்டு கூட்டியது. மிகப்பெரிய எண்ணிக்கையில் லட்சக்கணக்கான மக்கள் கூடினார்கள். அங்கே ஏற்பட்ட நெரிசல் காரணமாக இப்போது வரை 13 பேர் இறந்து போயிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்படிப்பட்ட கூட்டம் கூடியதற்கான அடிப்படை என்ன என்பதை பற்றி நாம் பேசாமல், பொதுவாக இறந்து போய்விட்டார்கள், அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவது அல்லது அந்த அரசுக்கு கண்டனம் தெரிவிப்பது என்பது நிறுத்திக் கொள்வது என்பது போதுமானது அல்ல. மாறாக இதற்கான அடிப்படை என்ன? தனியார் மையம், தாராளமயம், உலகமயத்திற்கு பிறகு 90களுக்கு பிறகு ஒரு மனிதனுடைய அனைத்து வகையான உணர்வுகளையும், தன்மான உணர்வுகளையும், மொழி உணர்வையும், தேசிய இன உணர்வையும் சுரண்டலுக்கு எதிராக, ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக போராட வேண்டும் என்ற அனைத்து உணர்வுகளையும் ஒழித்து கட்டி, அதற்கு மாறாக அனைத்தையும் அனுபவித்து விடுங்கள், நுகர்வு கலாச்சார வெறி மேலோங்கி மனிதனுடைய இயற்கையான அனைத்து உணர்வுகளும் முரண்பாடாக மாற்றி இருக்கிறது இந்த உலகமய சூழல். இந்த உலகமய சூழலானது மனிதனுடைய அனைத்து உணர்வுகளையும் சிதைத்து விட்டிருக்கிறது. எல்லாவற்றையும் நுகர்ந்து விடு. இன்றைக்கு கோயில்களில் கூட்டம் அதிகமாக இருக்குன்னா, ஒரு பக்கத்துல மக்கள் தங்கள் பிரச்சனை தீர்க்க முடியல என்பதும், இன்னொரு பக்கம் அதையும் ஒரு நுகர்வு கலாச்சாரமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இந்த ஐபிஎல் போட்டி எடுத்துக்கோங்க. இந்த ஐபிஎல் போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்படின்னு இருக்குன்னா, அது சென்னை சூப்பர் கிங்ஸ்ங்கிறது Tamilnadu அரசுக்கு சொந்தமான நிறுவனமா? கிடையாது. அதே போல ஆர்சிபி என்று சொல்லக்கூடிய அந்த அணி கர்நாடக அரசுக்கு சொந்தமான நிறுவனமா? கிடையாது. சென்னை சூப்பர் கிங்ஸ் தமிழ் மொழியோடைய அந்த தமிழ் தேசிய இன உணர்வுடைய உணர்வை வெளிப்படுத்துகிறதா? கிடையாது. தமிழ் மொழியின் தமிழ் பண்பாட்டை உயர்த்தி பிடிக்கிறதா? கிடையாது. அதே போல கன்னட பண்பாட்டையும் கன்னட தேசிய இன உணர்வையும் உயர்த்தி பிடிப்பதல்ல ஆர்சிபி அணி. மாறாக இரண்டு அணிகளுமே இரண்டு கார்ப்பரேட்டுகளுக்கு சொந்தமானவை. அப்ப பொதுவாகவே தேசிய இன உரிமைகளை பேசக்கூடாது என்று நினைக்கக்கூடிய கார்ப்பரேட்டுகள் தாங்கள் லாபம் சம்பாதிக்க வேண்டும், சுரண்ட வேண்டும் என்பதற்காக தேசிய இன வெறியை கிளப்புகிறார்கள். இதன் மூலமாக நுகர்வு வெறியை கிளப்புகிறார்கள். அந்த கூட்டத்தில் வந்தவங்க பாருங்க, கன்னட தேசிய கன்னட இன தேசிய இனத்துக்கு ஒரு கொடி வச்சிருக்காங்க, சிவப்பும் மஞ்சளும் கலந்தது. அந்த கொடியை பிடித்து கொண்டு வருகிறார்கள். அந்த அணியின் தலைவராக, அந்த கிரிக்கெட் அணியின் தலைவராக இருக்கக்கூடிய விராட் கோலிக்கும் கன்னட தேசிய இனத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு? பசவண்ணாவை பத்தி தெரியுமா? அங்கிருந்த லிங்காயத்துக்களை பற்றி தெரியுமா? திப்பு சுல்தானை பத்தி தெரியுமா? எதுவும் தெரியாது. மாறாக திட்டமிட்டு இந்த கார்ப்பரேட் முதலாளிகள் தாங்கள் லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக எந்த தேசிய உணர்வுகளை ஒழித்து கட்டினார்களோ அந்த தேசிய இன உணர்வை நுகர்வெறி கலாச்சாரத்துக்காக பயன்படுத்துகிறார்கள். அதன் விளைவாகத்தான் நேற்று, அதாவது 35,000 மட்டுமே கூடக்கூடிய அந்த இடத்தில் கப்பன் பார்க்கில் லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் கூடியிருக்கிறார்கள். அது மட்டுமன்றி இப்படி ஒரு நிகழ்வை ஏன் மாநில அரசு நடத்தியது என்பது மிக முக்கியம். பொதுவாகவே நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒன்றிய மாநில அரசுகள் மக்கள் நல அரசு என்பதையெல்லாம் செய்ய முடியாமல் மாறாக மக்களுக்கு கேடை விளைவிக்கக்கூடிய செயல்களை தான் பெரும்பாலும் செய்து வருகிறார்கள். அது இங்கே பரந்தூர் விமான நிலையமாகட்டும், இன்னும் பல்வேறு இது போன்ற கார்ப்பரேட் ஆதரவு கொள்கைகள் மூலமாக மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அப்ப அதிலிருந்து மக்களை மடைமாற்ற வேண்டும் என்றால் என்ன செய்யணும்னா, இதை போன்ற விளம்பர ஆட்சியை நடத்துவது எல்லோருக்கும் தேவைப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் RCB அணி, அது யாரோ ஒரு கார்பரேட்டுக்கு சொந்தமானது, அவங்க லாபம் பல கோடிக்கணக்கில் லாபம் சம்பாதிக்கிறாங்க. அதற்கு எதற்காக ஒரு மாநில அரசு விழா எடுக்க வேண்டும் அவசியம் என்ன? ஆனால் அதை ஒரு விழாவாக திட்டமிட்டு எடுத்து மக்களை கூட்டி வைத்து மக்களை படுகொலை செய்திருக்கிறது அந்த காங்கிரஸ் மாநில அரசு என்பது மிக முக்கியம். இங்க நீங்க 35,000 பேர்னா லட்சம் பேர் வருவாங்க என்று தெரியுமா தெரியாதா? இப்ப மக்களை வரவழைத்து விட்டு அவர்கள் ஒழுங்கினமா நடந்து கொண்டார்கள், சொல் பேச்சு கேட்கல என்று நினைக்கிறார். ஒண்ணு. இன்னொன்னு, இவ்வளவு பேர் இறந்த பிறகும் கூட மிக குறைந்த நேரம் 10-15 நிமிஷம் அந்த வெற்றி விழா நடத்தியிருக்கிறாங்கன்னு சொல்ல போனால் அவர்களுடைய நுகர்வு வெறி, விளம்பர வெறி எவ்வளவு மோசமானதாக இருக்கிறது. அந்த கிரிக்கெட் அணி சொல்லியிருக்கலாம்ல, இவ்வளவு பேர் மக்கள் இறந்துட்டாங்க, நாங்கள் கேள்விப்பட்டோம், தகவல் எல்லாம் வருது, அதனால எங்களுக்கு இந்த பாராட்டு நிகழ்வு வேண்டாம் என்று அவர்களும் சொல்லவில்லை. இவர்களை வைத்துக் கொண்டு தங்களுடைய அரசியல் லாபத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று இருந்த சித்தராமையா, KT Sivakumar ஆகியோரும் இருக்கின்ற நேரத்தை எப்படியாவது தங்கள் அரசுக்கு லாபமாக பயன்படுத்திக் கொள்ளலாம், ஓட்டாக மாற்றிக்கொள்ளலாம் என்று இதை பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே இந்த அடிப்படையான விஷயத்தை நாம் பரிசீலிக்க வேண்டும். சென்னை சூப்பர் கிங்ஸ் என்பது Tamilnadu மக்களுடைய உணர்வை பிரதிபலிப்பது அல்ல, மாறாக அது India சிமெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கார்ப்பரேட் முதலாளியின் சொத்து. ஆகவே இந்த கார்ப்பரேட் முதலாளிகள் தாங்கள் லாபம் சம்பாதிக்க வேண்டும், சுரண்ட வேண்டும், மிக ஒரு உல்லாசமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக குறுகிய அளவிலே இருக்கக்கூடிய மக்களை மக்களுடைய நுகர்வு வெறி கலாச்சாரத்தை தேசிய உணர்வுடன் கலந்து கிளப்பி விடுகிறார்கள். அதற்கு மக்கள் ஒருபோதும் பலியாக கூடாது என்பதுதான் தேவை. அந்த RCB அணியில கன்னடம் பேசக்கூடிய கன்னடத்தை சேர்ந்த அணி வீரர்கள் பெரும்பான்மையாக கிடையாது. ஒருத்தர் ரெண்டு பேர் தவிர இருக்க மாட்டாங்க. Tamilnadu டில் இருக்கக்கூடிய இந்த சென்னை சூப்பர் கிங்ஸ்லயும் அப்படிதான். ஆனா இருந்தாலும் அவர்களால் இப்படிப்பட்ட ஒரு தேசிய இன உணர்வை வெறியாக கிளப்பிவிட முடிகிறது. அதன் மூலம் பலரையும் பலி கொண்டு விட்டார்கள், படுகொலை செய்து விட்டார்கள். இனியும் வெக்கமின்றி கூச்ச நாச்சமின்றி மீண்டும் அடுத்த 2 ஆண்டுகள் கழித்து கொண்டு அந்த கோப்பையை தூக்கி கொண்டு வருவார்கள். நாங்கள் ஆடுகிறோம், நீங்கள் வேடிக்கை பாருங்கள் என்பார்கள். நாம் நம்முடைய உணர்வுகளை RSS, பாஜக, அம்பானி, அதானி பாசிச கும்பல் காடுகள், மலைகளை, இயற்கை வளங்களை, கடல் வளத்தை சூறையாடி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எதிராக நம்முடைய ஆற்றலை ஒருமுகப்படுத்துவோம். நம் நாட்டை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கும் குஜராத்தி, மார்வாடி, பார்ப்பனிய பனியா கும்பலுக்கு எதிரான நம்முடைய போராட்டத்தை ஒருமுகப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம். ஏகாதிபத்திய நுகர்வுரி கலாச்சாரத்தை ஒழித்து கட்டுவோம். RSS, பாஜக, அம்பானி, அதானி பாசிச கும்பல் ஒழிக. நன்றி.